+1.
+1ங்க. 4 GB RAM, 64 GB இருக்குங்க. இன்பில்ட் இருக்குது. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டோட. ஜஸ்ட் வந்து ஸ்பீக்கருங்க. 4 ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க.
4 ஸ்பீக்கரு.
ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லை, 4 ஸ்பீக்கர். இதில் ரெண்டு.
ஓகே
இது ரொம்ப பார்த்தீங்கன்னா பிராண்டட் செட்டுங்க.
ஓகே.
GTR brand. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 GB ரேமுங்க, 64 GB இன்பில்டு வரும்.
இங்கே பாருங்க,
ஜிஸ்டிக்கோட 2 ஸ்பீக்கருங்க.
4 டோர்ஸ். ஓகே, 4.
அதாவது மொத்தம் 4 ஸ்பீக்கர் இருக்குங்க.
ஒரு
அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா பிமேக்ஸ் எடுக்கிற பிராண்டுங்க, மைக்ரோசோனிக். இது ஆமாம், நம்ம பிராண்டுனா இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக எஸ்டி கொரியரில் ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்குன்னா ஹோல்சேல் விலைக்கு நாங்கள் தர்றோங்க.
ஓ, உங்களோட பிராண்டா? ரீட்டைல்ல
டாப் பிராண்டுங்க, மோக்கோ பிராண்டுங்க.
மோக்கோ எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ எல்லாம் தெரியும்ண்ணா, பக்கா பிராண்டு இந்தியாவோடது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செட்டுனா 360 கேமராவோட கொடுக்குறோம். உங்களுக்கு செட்டுங்க 360 வந்து கேமராவோட பார்த்தீங்கன்னா.
வணக்கம்ண்ணே.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஓகே, உங்கள் நல்லா இருக்கண்ணே. உங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
உங்கள் வண்டிக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க பிமேக்ஸில்?
வண்டி வந்து நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வந்தது மட்டும்தான். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்தது ஒரு வேலைக்கு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு மாட்டுறதுக்காக வந்தேன். செட்டு மாட்டிட்டு அப்படியே ரிவர்ஸ் கேமராலேருந்து எல்லாமே பண்ணிவிட்டு கேரியர் பார்த்தா கேரியரும் ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஓகே.
கேரியரையும் மாட்டி விட்டோம். அப்படியே பேக் பம்பரு அது மாட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா சென்ட்ரல் லாக் இல்லை.
ம்.
டீ போர்டுக்கு மெயினே சென்ட்ரல் இருக்குதுனாங்க.
ஓகே
குழந்தை அது வாட்டில் வண்டி ரன்னிங்கில் அந்த குழந்தைய ஓப்பன் பண்ணி விட்டுச்சுன்னா பெரிய வம்பாக போயிடும். அதனால பார்த்தேன், ஃபோன் பண்ணி கேட்டேன், இருக்குது வாங்கன்னாங்க. கொண்டு வந்தால் அதையும் நீட்டாக ரெடி பண்ணிட்டாங்க. அதை ரெடி பண்ண நண்பர்களுக்கு ஒரு நன்றியை நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
ஓகே,
இது போக ஜிபிஎஸும் அண்ணன்ட்ட இருக்கான், அது இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு அடுத்து வந்து அதையும் ரெடி பண்ணிட்டு போயிடலான்னு இருக்கேங்க.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் விலைலாம் எப்படின்னு இருந்தது? ஏன்னா மற்ற இடத்துல விசாரிச்சு வந்திருப்பீங்க.
விலை அதுதான் நான் வெளியில் விசாரித்தது வரைக்கும் bumper and carrier set reverse camera இதெல்லாம் நான் வெளியில் விசாரித்தது வரைக்கும் லேபரோடு வந்து ஒரு 22 ரூபா பக்கம் சொன்னாங்க.
ஓகே
ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, நானும் ஒரு 4-5 இடம் கேட்டு தாங்க இவங்களோட ஆடு பார்த்து தான் அப்புறம் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாதம் வேலைக்கே போக வேண்டாம், உட்காந்து சாப்பிட்டுக்கலாமோன்னு தோணுச்சு. அந்த சம்பள காசை வச்சு, எக்ஸ்ட்ரா காசை வச்சு.
ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாம், நம்மளை மாதிரி வர்ற டீ போர்டு ஓனராக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இது ஒரு பெனிஃபிட் மாதிரி தான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, நன்றிண்ணே.
இது வந்து நான் இது உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக கிடையாது, உண்மை எதோ நான் அதை தான் சொல்கிறேன். ஓகே.
ஓகேண்ணா, நன்றிண்ணே. ஹலோ மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கார் அக்சரி ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இங்கே வந்து வீடியோ போட்டிருப்போம். ஸோ மேக்ஸ் கார் அக்சரி ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆஃபர் வந்துருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்குங்க.
சரி, நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல வியூஸும் போயிருந்தது.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்,
ஸோ நம்ம இன்னொரு வீடியோ போடணுன்றதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
சரிங்க.
ஸோ ஃபஸ்ட் டைம் யாராவது நம்ம சேனலை பார்க்கலாம் தான் நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஆனால் ஷாப் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா உக்கடம் இருக்குது. உக்கடத்தில் உள்ள நேரம் வந்தீங்கன்னா நியூ மார்க்கெட்டு.
நியூ மார்க்கெட்டில் உள்ளே வந்தீங்கன்னா D5 கடை நம்பரு, கடை பேர் வந்து B Max.
ஓகேண்ணே. ஸோ இந்த ஷாப்போட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் கொடுக்குறேன். அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பிங்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இப்போ என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்? பழைய ஆஃபர் எதுனா இருக்கா இல்லை புதுசாக எதுனா எடுத்துகிட்டு வந்துருக்கீங்களா?
ஆனால் இப்போ ஃபுல் ஆஃபர் தான் விட்ருக்கோம்.
ஓகே, காம்போ ஆஃபரு
காம்போ ஆஃபருங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா +1ங்க.
+1.
+1ங்க. 4 GB RAM, 64 GB இருக்குங்க. இன்பில்ட் இருக்குது. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டோட.
இது ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ஆமாங்க, ரீப்ளேஸ்மெண்ட்டோடைங்க.
ஓகே, இது எத்தனை ஜிபினா 464.
அதே ஆமாங்க, 464ங்க.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ஸக் வந்து ஸ்பீக்கருங்க. 4 ஸ்பீக்கர் கொடுக்குறேன் நான்.
4 ஸ்பீக்கரு.
ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லை, 4 ஸ்பீக்கர். இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, 4 ஸ்பீக்கருங்க.
ஓகே,
ஒரிஜினல் பேனல் கொடுக்குறேங்க.
பேனல் உள்ளே இருக்குது, கவர் போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாங்க, பேனலுங்க.
ஓகே, ரிவர்ஸ் கேமரா வந்துடும்.
கேமராண்ணா. ஆமாம், ரிவர்ஸ் கேமராவோட வந்துடும்ண்ணா.
ஓகே,
இது மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபாண்ணா.
என்ன 7000 ரூபா தானா?
ஆமாம், 7000 ரூபா கொடுத்துட்ருக்க காம்போ ஆஃபருங்க.
வெறும் 7000 தான் கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, 7000 கொடுத்துட்ருக்கோம்.
சரி, இது எப்படி லிமிடெட் ஆஃபரா? எப்படி இது?
ஆமாண்ணா, லிமிடெட் ஆஃபர் தான்.
லிமிடெட் ஆஃபர் தான். எவ்வளோ நாள் வரைக்கும்?
மே லாஸ்ட் மட்டும் இருக்குண்ணா.
மே கடைசி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும்.
ஆமாண்ணா, மே கடைசி மட்டும் இந்த காம்போ ஆஃபர் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சிஸ்டம்லாம் வந்து மாற்றாம இருந்தால் எவ்வளோ நேரத்தில் மாட்டி கொடுப்பீங்க?
ஆனால் ஒரு மணி நேரம் ஆகுண்ணா.
1 ஹவரில் மாட்டி கொடுத்துருவீங்க.
ஒரு மணி நேரத்தில் ஸ்பீக்கரு, செட்டு, கேமரா எல்லாம் மாட்டிக்கலாம்.
எல்லாம் மாட்டி கொடுத்துடலாம், எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம், எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாங்க.
சூப்பர்ண்ணே. ஸோ நெக்ஸ்ட் ஆஃபர் பார்த்துலாமாண்ணே?
பாருங்க, நெக்ஸ்ட் அப்புறம் பாருங்க.
ஓகே, இது என்னென்ன காம்போ?
ஆனால் இந்த காம்போ பார்த்தீங்கன்னா பிராண்டட் செட்டுங்க.
ஓகே,
GTR brand. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 GB ரேமுங்க, 64 GB இன்பில்டு வரும்.
இங்கே பாருங்க, GTR brand 4 GB 64 GB
ஆமாண்ணா, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் உடைங்கண்ணா.
ரீப்ளேஸ். நம்ம கிட்ட எப்போ எது எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு போல.
ஆனால் இந்த ஷாப்புக்கு இருக்கிற எல்லாமே ஒரு வருஷம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் தான்.
எந்த சிஸ்டம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கு.
நீங்கள் போன டைம் வந்தீங்க, அதே மாதிரி தான் வந்த கஸ்டமர் எல்லாத்துக்குமே நாங்கள் அப்படியே சொல்லியிருக்கோம். நீங்கள் நம்ம என்ன வீடியோவில் சொல்கிறோமோ அதை ரேட் பேச்சு மாற்றி சொல்கிறதில்ல.
அதே தான், பேச்சு மாற்றிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். சரிங்கண்ணா. இது கூட என்னென்ன வரும் சிஸ்டம்?
ஆனால் இது கூட பார்த்தீங்கன்னா போஸ்டிக்கோட 2 ஸ்பீக்கருங்க.
4 டோர்ஸ். ஓகே, 4.
அதாவது மொத்தம் 4 ஸ்பீக்கர் இருக்குங்க.
ஒரு செட்டில் இருந்து 2 இருக்கும்.
ஆமாங்க, ஒரு செட்டில் இருக்குது.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா பேனல் இருக்குண்ணா, ஒரிஜினல் பேனலுங்க.
அதே மாதிரி கேமரா.
கேமரா ஒன்று. இது மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாண்ணா.
ஓகே, 8000 ரூபா காம்போ ஆஃபரில் 8000.
காம்போ ஆஃபர்
போன காம்போ ஆஃபர் வந்து 7, இது வந்து 8.
8000 ரூபாண்ணா.
ஓகே, இதுவும் வந்து நம்ம கிட்ட லிமிட்டடுங்களா எப்படின்னா இது
ஆமாம், இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மே லாஸ்ட்டு மட்டும் இருக்குது.
மே கடைசி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம்
அப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மே கடைசி வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருக்குதா இல்லை அதுக்கு பின்னாடி இருக்குதான்னு நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஒரு தடவை வரதுக்கு முன்னாடி மே மாதம் முடிஞ்சு இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்களா இருந்தால் கால் பண்ணி கேட்டுவாங்க. என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், கரெக்டு தாங்க.
நம்ம தெளிவாக சொல்லிடணும், அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
வாங்க
ஓகே, ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர். நெக்ஸ்ட்டு என்ன காம்போ ஆஃபர் இருக்கிறது நம்ம பார்ப்போம்.
பார்த்துடலாங்க.
அடுத்து என்னென்ன காம்போ?
ஆனால் அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா B Max எடுக்கிற பிராண்டுங்க, மைக்ரோசோனிக். இது ஆமாம், நம்ம பிராண்டுனா இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக எஸ்டி கொரியரில் ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்குன்னா ஹோல்சேல் விலைக்கு நாங்கள் தர்றோங்க.
ஓ, உங்களோட பிராண்டா? ரீட்டைலில். ஓகே, பாருங்க, ஹோல்சேல் விலை கொடுக்குறாங்களா என்ன காம்போன்னு கேட்போம். ஏன்னா இது கூட என்னென்ன வருது?
இல்லை, இது கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபாரினோட ஸ்பீக்கருங்க. உங்களுக்கு நாலு ஸ்பீக்கர் வருங்க உங்களுக்கு.
4 ஸ்பீக்கரு.
அது போக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேனல் கொடுத்துருவோம், கேமரா கொடுத்துருவோம்னா இது மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காம்போ ஆஃபருங்க.
ஓகே, அதே போல் ஒரு ரிவர்ஸ் கேமரா.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 8300 ரூபா மே லாஸ்ட் மட்டும்.
அண்ணா 8300 ரூபா தானா
8300 ரூபானா மே லாஸ்ட்டு மட்டும் காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
கடைசி வரைக்கும்? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட விலை வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகும்.
ஓ ஏறிக்கிட்டே தான் போவோம்
ஆமாம், 8000. இது வந்து எப்படின்னா பக்கா பிராண்டுன்னு அது மைக்ரோ சோனிக்னு சொல்லுவாங்க.
குவாலிட்டி. அதனால் நீங்களே இப்போ டீலர்ஷிப் எடுத்துட்டீங்க,
இன்றைக்கி தமிழ்நாடு கேரளா ஃபுல்லாக இன்றைக்கி வந்து சப்ளை சூப்பராக போயிட்டுருக்குன்னா ஹோல்சேல் விலைக்கு கொடுக்குறேன்னா இது சூப்பராக இருக்குன்னா இதான்.
பார்த்துக்கோங்க. ஓகே, பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படின்னா இருக்கும்? அருமையாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஏகப்பட்ட செட்டு நாங்கள் இதை வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம்.
மாட்டியிருக்கீங்க.
இங்கே வர கஸ்டமருக்கும் நாங்கள் மாட்டியிருக்கோம். ஆனால் ஒரு செட்டும் கூடி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்து வந்ததில்லை.
ஸோ கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு தான்.
செட்டு பக்காவாக இருக்குன்னா பக்காவாக செட்டு.
ஓகே, சூப்பரா. என்னண்ணா வீடியோ நடுவில் இவரை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுட்டீங்க.
ஆனால் நம்மள்கிட்ட தான் இவர் செட்டு வந்து மாட்டினாருங்க, அவர்கிட்ட கேட்டுக்குங்க.
இந்த செட்டு அண்ணா, இந்த செட்டு நீங்கள் மாட்டினீங்களா?
வணக்கம் பாய். வாங்க, மாட்டியிருக்கோம். போன வாரம் வந்து மாட்டு போனேன் நான்.
எப்படி இருந்துச்சு?
இது இந்த அளவுக்கு இருக்குமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே,
ஆமாம், நான் வந்து மாட்ட வந்தது வேறு செட்டு.
ஆ
அப்போ வந்து சொன்னாங்க, எடுத்து சொன்னாங்க, இதை மாட்டி பாருங்கள், ரேட்டை பற்றி பிரச்சனை இல்லை, இதை நீங்கள் மாட்டி பார்த்துட்டு இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஸ்டாண்டில் சொல்லி பாருங்கள், அதுக்கப்புறம் இதோடைய விளைவு உங்களுக்கு என்னங்கிறது தெரியும் அப்படின்னாங்க.
சரி, ஆ ஆ சரி, ஆ
சரி சொல்கிறாங்களே, நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க. சரி மாட்டிட்டு போகணும், மாட்டு போனாங்க.
ஓகே,
போகும்போதே தெறிக்க விடுதுங்க, எல்லாமே பட்டாசு கலப்புதுங்க.
பெர்ஃபார்மன்ஸு நல்லா இருக்கு.
ஏன் நான் நினச்சி வந்தது ஒன்று, நடந்தது ஒன்று.
இந்த நீங்கள் என்ன, நீங்கள் டீ போர்டு ஓட்டுறீங்க, இந்த மேப்பு சுற்றுறது அந்த இதில் எதுவும் இருக்காது.
ஆமாம், அதெல்லாம் எதுவுமே சுத்த மாட்டேங்குது, உடனே அடிச்சிருதுங்க, உடனே ரெடி பண்ணி கொடுத்துருது நமக்கு.
ஓகே, நான் வீடியோக்காகலாம் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லுங்க.
ரொம்ப வீடியோவே நான் பார்க்கலங்க, நீங்கள் வீடியோ தான் எடுக்கிறீங்கிறதே எனக்கு தெரியாதுங்க.
அப்படியா? அப்படியா? சரி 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 சரி.
நீங்கள் யதார்த்தமாக கேட்குறீங்க, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதை பற்றி நான் நினைக்கவே இல்லை.
அண்ணன் என்னைய மிரட்டுறாரு.
ஐயா
சரி சரிங்க, சொல்லுங்கண்ணா. சூப்பர்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாட்டிஸ்ஃபைடாண்ணா?
அதாவது எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு. ஸ்டாண்டில் எல்லாருமே வண்டிக்குள்ளே ஏறி உட்காந்து செட்டு போட்டு யூஸ் பண்ணி பார்த்தாங்க. சவுண்டு எஃபெக்ட்லேருந்து அதாவது நமக்கு தெளிவாக ரிவர்ஸ் கேமரா முதற்கொண்டு பக்காவாக இருக்குது.
சரி சரி, நன்றி நன்றி அண்ணா.
அதுதான் உண்மை. ஓகே.
ஜெம்ஸ்டோனு இது என்னென்ன ஆஃபரு?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 4 GB இல்லைன்னா 6 GB RAM.
6 GB
ஆமாங்க, 6 GB RAM 128 உங்களுக்கு வந்து இன்பில்டு வருதுண்ணா. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டோட இந்த செட்டு 4 ஸ்பீக்கரு, அதாவது ரெண்டில் வந்து 4 ஸ்பீக்கருனா ஒரு பேனலுங்க, ஒரிஜினல் பேனல் ஒன்று, ஒரு கேமரா ஒன்று.
இன்பில்டு, super. ஓகே okay ஓகே,
இது மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இது பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 வரும்னா, காம்போ ஆஃபர் உங்களுக்கு நாங்கள் வந்து போகிறனால பார்த்தீங்கன்னா 12,500 கொடுக்குறோம் நாங்கள்.
12,500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க
ஆமாம், காம்போ ஆஃபருங்க மே லாஸ்ட் மட்டும்.
லாஸ்ட் மட்டும்.
அது ஆமாங்க, ரைட்.
அதுக்கு மேலே தான் நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. ஓகே, சூப்பர். இதோட பெர்ஃபார்மன்ஸ் 6 GBனா அப்போ வேற லெவலில் இருக்குமே,
ஆனால் 6 GB ரேமுங்கிறது பட்டாசாக இருக்குன்னா சூப்பராக போயிட்டுருக்குன்னா இது நல்ல மூமெண்ட்டு.
சூப்பராக இருக்கும். நல்ல மூமெண்ட்டு.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பிராண்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்து பார்த்து நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வந்து வாங்கிக்கிற பிராண்டு.
கஸ்டமருக்காக செலக்ட் பண்ணி வைக்கிறீங்க.
எல்லா பிராண்டும் எங்கள்கிட்ட இருக்காது. நாங்கள் எல்லாம் எங்களுக்கு எந்த பிராண்டு நல்லா இருக்கும், எந்த பிராண்ட் நல்லா மக்கள்கிட்ட போய் நல்லா உங்களுக்கு யூஸ் இருக்கும், மூவிங் ஆகிட்டு இருக்கோம்.
இருக்காது.
அந்த பிராண்டை மட்டும்தான் வச்சுட்டு இருக்கோம். மைக்ரோசோனிக்கு GTR 6 GB RAM வச்சுட்ருக்கோம்.
okay, சூப்பர்ண்ணே. இது வரைக்கும் நம்ம காம்போ ஆஃபர் பார்த்தோம்.
ஆமாங்க.
இது இப்போ என்ன தனியாக ஒரு சிஸ்டம் வச்சிருக்கீங்க, இது என்ன சிஸ்டம், என்ன ஸ்பெசிஃபிகேஷன்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 360ங்க.
360 சப்போர்ட்டா வருதா?
ஆமாம், 360 வருதுன்னா உங்களுக்கு 360 உங்களுக்கு செட்டு 360யோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூவா வருங்கண்ணா.
ஓகே, என்ன தெளிவாக சொல்லுங்க. இது வந்து 360 கேமராவோட சேர்த்து 10,500.
ஆமாண்ணா, 10,500 ரூவா போட்டிருக்கோம்.
என்ன பிராண்ட் இது?
ஆனால் பாருங்கள், மோனோ பிளான்ச் பிராண்டு வருங்க, 10,500 ரூவாங்க.
ஓ, இங்க பாருங்க, மோனோ பிளான்ச் பிராண்டு 10,500 ரூபாய்க்கு 360 சப்போர்ட் இல்லை, கேமராவோட கொடுத்துட்றாங்க
ஆமாண்ணா, அது பார்த்தீங்கன்னா மே லாஸ்ட்டோட லாஸ்ட்டு இது ஒரு உங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஆஃபர் மாதிரி.
ஆமாம்,
ஓகே, இது மே வரைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ 360 மாட்டுறாங்க இல்லையா, நிறைய இடத்துல நிறைய வீடியோ பார்த்தேன், கம்ப்ளைண்ட் வருது என்னன்னா சரியா அது அந்த வரமாட்டுது, அது இது பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்க, அந்த ஃபிட்டிங் சரியா பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க.
சரி.
அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுங்க.
பார்த்தீங்கன்னா 360 நாங்கள் வந்து மாட்டுறோம். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வண்டிக்கு நாங்கள் வந்து மாட்டுறோம். அவங்க பக்காவாக செட் பண்ணி கேலிப்ரேஷன் எல்லாம் பக்காவாக பார்த்துங்க, எல்லாம் பக்காவாக உங்களுக்கு கொடுத்துட்றோம். எங்களுக்கு வந்து கஸ்டமரோட ஹாப்பி தான் எங்களுக்கு மெயினு.
அப்போ இங்கே வந்தால் கேலிப்ரேஷன் கரெக்டாக இருக்கும், நம்ம பண்ணி கொடுப்போம்.
பார்த்துங்க, பக்காவாக இருக்குண்ணா. இதெல்லாம் மட்டும் நாங்கள் வந்து எல்லா 360 மாட்டியிருக்கோம். ஒருத்தரங்க கூட ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் சொன்னதில்லை.
சொன்னதில்லை.
எங்களுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எங்களுக்கு வந்துன்னா எங்களுக்கு அது அதிகமாகிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ஷாப் வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 2 ஷாப் வைக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிஸ்னஸ்க்கு நல்லா இருக்குது. சொல்லி விற்கிறோம், இதுதான் ரேட்டு, இதுதான் விலை, இப்படி தான் விஷயம் சொல்லி விற்கிறோம். அதனால் என்னென்னா நாங்கள் கஸ்டமருக்கு அதிகமாக இருக்குது. எங்களுக்கு
அதே மாதிரி ஃபிட்டிங்லாம் நம்ம கிட்ட கரெக்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃபிட்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குண்ணா.
மோக்கோ திரும்ப ஆஃபரில் வந்திருக்கா?
ஆமாண்ணே, கண்டிப்பாக ஆஃபர் வந்திருக்குண்ணா.
ஓகே,
ஆனால் இந்தியாவோட டாப் பிராண்டுங்க மோக்கோ பிராண்டு.
மோக்கோ எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ எல்லாம் தெரியும்ண்ணா, பக்கா பிராண்டு இந்தியாவோடது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செட்டுனா 360 கேமராவோட கொடுக்குறோம். 30,000 கொடுக்குறேண்ணா.
30,000 ரூபா தான்.
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 74,000 வருங்க.
ஆக்சுவலாக மோக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நான் சொல்லலாம், அந்த மோக்கோ வந்து ரொம்ப ஹை பட்ஜெட்டு.
74,000 வரணும் இதோட விலை பார்த்தீங்கன்னா.
ஓகே, இதோட ஸ்க்ரீன் சைஸ் என்னன்னா
ஆனால் இதோட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஷீட் பார்த்தீங்கன்னு வச்சுங்க 11.5ங்க.
11.5 ஸ்க்ரீன். அப்பா பெருசாக இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், பெரிய ஸ்க்ரீன் வருங்க, பெரிய ஸ்க்ரீனுங்க. நல்லா
நிறைய அப்போ பெரிய பெரிய எஸ்யூவிஸ் இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் பயங்கரமாக போடலாம் போல இருக்கு. இந்த வண்டி பக்காவாக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா, உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரேட்டு கம்மினா உங்களுக்கு வந்து எப்படி கேட்டீங்கன்னா இதோட விலையை விட 60% நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இது
நம்ம 30,000 கொடுக்குறோம் நம்ம.
ஓகே. ஸோ இதோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே, வேறு லெவலில் இருக்குது. ஸோ மோக்கோ வந்திருக்கு. மோக்கோ பற்றி சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்டு, பக்காவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ணா நெக்ஸ்ட் பார்த்தலாமாண்ணே? அண்ணா இன்னொரு ஜெம்ஸ்டோன் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டுங்க 360 வந்து கேமராவோட பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா நான் உங்களுக்கு செட்டு 360 கேமரா இதில் சேர்த்து 13,000 ரூபா வருங்க.
என்ன 13,000 ரூபாய்க்கு ஆல்ரெடியே ஒரு ஆஃபர் ஒரு கொடுத்தீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபரு, இப்போ 13,000 கொடுத்துருக்கீங்க.
சரிங்கண்ணா. ஆமாங்க, நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னா இருக்கும்?
கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வண்டிக்கு மாட்டுறோம், நல்லா இருக்குண்ணா.
மாற்றம். ஓகே, அது இல்லாமல் இது லேட்டஸ்ட் மாடல் மாதிரி 2K diamond system மாதிரி அந்த வரும்.
ஆமாம், 2K diamond மாதிரி வருங்க. உங்களுக்கு வந்து 10 பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து 1 வரும்.
10.1 இன்ச்சஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜெம் ஸ்டோனில் வந்து மாட்டணும்னு நினைப்பீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 360யோட வெறும் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேற லெவல் ஒரு ஆஃபர் இது வந்து. இதே மாதிரி தான் இங்கே கேலிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனால் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஒர்க்கு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ எடுத்துருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. சிஸ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் இல்லாமல் எனக்கு தனியாக வேணும்னா நினச்சிங்கன்னா இந்த ஷாப் வந்தீங்கன்னா சூப்பராக வாங்கலாம். அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க. கரெக்டாக தானே?
ஆமாம்.
என்னென்ன டிவிஎஸ் ரெண்டு வச்சிருக்கீங்க?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா 2 GB இருக்குண்ணா.
ஓகே ஓகே.
2 GB ஒன்று, 4 GB ஒன்று இருக்குது.
ஓ, இதில் 2 GBயும் வருது, 4 GBயும் வருது.
ஆமாண்ணா, டிவிஎஸில் உங்களுக்கு ரெண்டு இருக்குண்ணா.
ஓகே.
2 GB பார்த்தீங்கன்னா 4500 வருண்ணா.
ஆ.
4 GB பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிவியோட வருங்க உங்களுக்கு.
ஓ, ஃப்ரண்ட் டிவிஆர் அட்டாச்சு உள்ள
அட்டாச்சோட வரும், 11,000 வருங்க.
11,000
ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா மே லாஸ்ட்டோட ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க,
பட் ஆனால் நம்மகிட்ட கலெக்ஷன் அந்த நிறைய இருக்குது, ப்ராடக்ட் நிறைய இருக்குது.
ப்ராடக்ட் நிறைய இருக்குண்ணா ப்ராடக்ட்.
ஓகே, ஸோ மேக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அதனால தான் நம்ம எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோம் மே எண்டு வரைக்கும்ன்றது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் வந்து கார் வச்சிருக்கீங்களோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் என்னென்ன அக்சசரிஸ் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பாருங்கள், 1500 ரூபாய்க்கு இது தர்றோம்.
ஸ்பீக்கர்
ஸ்பீக்கரு ரெண்டு ஸ்பீக்கர் வரும்னா இதோட, ஆமாம், அதான் இதோட வந்து MRP பாருங்கள், 3490 ரூபா ஒரு MRP.
1500 ரூபா. ஓ,
நம்ம வந்து பிமேக்ஸ் சார்பாக கொடுக்குற ஆஃபர் மாதிரி இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். மே லாஸ்ட்டு மட்டுங்க.
மே லாஸ்ட் வரைக்கும்.
ஆமாங்க.
ஓகே, இது இப்போ ஒரிஜினலாக வாங்குற மாதிரி என்னென்ன ப்ரைஸ் வரும் நமக்கு?
ஆனால் 3500 வருங்க அது.
3500 ரூபா. இப்போ நம்ம ஆஃபருக்காக நம்ம
ஆமாங்க. ஆனால் ஒரிஜினல் இல்லை, இதே ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் MRP price கேட்குறேன்.
ஆமாங்க,
MRP price நம்ம கிட்ட இருக்குது 3500 ரூபா. அதை இப்போ நம்ம கம்மி பண்ணி பாதியை விட கம்மியாக கொஞ்சம் கொடுக்குறோம் நம்ம.
3500 கொடுத்துருக்கோம். ஆமாண்ணா.
ஓகே,
நான் பாருங்க, அடுத்தது பாருங்கன்னா இன்ஃபினிட்டி வந்து காமன் ஸ்பீக்கருங்க.
காம்பனண்ட் ஸ்பீக்கரு.
ஆமாம், காமன் ஸ்பீக்கருங்க.
ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 5990 ரூபா வருங்க.
5990 ரூபா, கிட்டத்தட்ட 6000 ரூபா இதோட ஸ்பீக்கரு.
ஆமாண்ணா. ஆமாங்க.
நம்ம கிட்ட என்ன
இதில் வந்து நான் கொடுக்குற ஆஃபர் பார்த்தீங்கன்னா 4500 ரூபாங்க.
4500 ரூபா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500, ஒரு 1500 ரூபா கிட்ட கம்மியாக வருது.
ஆமாங்க.
சூப்பர். ஓகே, இது நல்லா இருக்கும் அண்ணா.
இது வந்து பிமேக்ஸ் கொடுக்குற ஆஃபருங்க.
இது என்ன இது வாரண்டி ஏதாச்சும் கொடுக்குறோமா?
சூப்பராக இருக்குண்ணா. ஆனால் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம் எல்லாமே.
இதுக்கும் ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு.
ஆனால் இன்னொன்று கேட்டிங்கன்னா, இந்த ஷாப்பில் நீங்கள் என்ன பொருள் எடுத்தாலுமே ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்
வாரண்டி இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குது, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்.
ஓகே ஓகேண்ணா, வேற என்ன நம்ம ஸ்பீக்கர் பண்றோம்?
ஆனால் பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் இருக்குண்ணா. உங்களுக்கு இதே ஸ்பீக்கர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 2200 கொடுத்துட்ருக்கோம். இதோட MRP பார்த்தீங்கன்னா பாருங்கள், எம்ஆர்பி பாருங்க சார். எம்ஆர்பி வந்து 3290 ரூபா வரும். ஆனால் நான் கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய்க்கு.
ஓகே, 2200 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 1500 1600 ரூபா கிட்ட நம்ம கம்மி ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க, ஆமாம். ஓவல் ஸ்பீக்கர் இருக்குண்ணா.
ஓவல்.
ஆமாம், ஜெஸ்ஸால் வந்து ஓவல் ஸ்பீக்கர்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 6.9.
ஓ, 6.9. ஓகே,
ஆமாம், ஓவல் ஸ்பீக்கர் இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 கொடுத்துட்ருக்கோம்.
1500 ரூபாய்க்கு.
ஆமாங்க,
ஓகே, இதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படின்னா இருக்கும்?
அண்ணா நல்லா இருக்குண்ணா.
ஓகே,
அதே பார்த்தீங்கன்னா வேல்டெக்கில் இருக்குண்ணா.
வேர்ல்டெக்கு.
ஆமாம், வேல்டெக்கில் பார்த்தீங்கன்னா 6.9 இருக்குங்க. அதே மாதிரி பேட் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 1800 கொடுத்துட்ருக்கோம்.
அப்போ ஆடியோக்கு நீங்கள் நிறைய வச்சுருக்கீங்க போல இருக்கு.
ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆடியோ தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆடியோ தான் மெயின்.
முழுக்க முழுக்க ஆடியோஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
பார்த்தீங்கன்னா வேல்டெக்கோட பிராண்டுங்க, டியூட்டருங்க.
ஓகே, 350 ரூபா.
350 ரூபா விலை இருக்குங்க. ஆமாம், 350 ரூபாங்க. அதே வேல்டெக்கோடது இருக்குங்க.
ஓகே,
14 வாட்ஸ் வருங்க உங்களுக்கு.
ஆ, 600 ரூபா தான்.
600 ரூபா கொடுத்துட்ருக்கேன். ஆமாங்க.
இது இப்போ வெளியில் வாங்குற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா தான் வரும்
ஆனால் வெளியே வாங்கினது ஒரு எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து பிஎம்எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் விலைக்கு தரணும் ரிட்டர்ன்.
ரீட்டைல். ஓகேண்ணா, நெக்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன ஸ்பீக்கர்ண்ணா இருக்கு?
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா வேல்டெக் ஸ்பீக்கர் இருக்குங்க.
ஓகே, 6 ஸ்பீக்கரா?
உங்களுக்கு ஆரஞ்சு ஸ்பீக்கருங்க. ஆரஞ்சு ஸ்பீக்கரு, வேல்டெக் ஸ்பீக்கரு.
ஓ, ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் கொடுத்துட்ருக்குண்ணா. 1300 ரூபா,
1300 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க வித் வாரண்டியோட, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்க.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டோட.
சூப்பர்ண்ணே. ஸ்பீக்கர்ல நிறைய ஐட்டம் இருக்குல்ல நம்ம கிட்ட.
ஆனால் நிறைய இருக்குண்ணா எங்கள்கிட்ட.
ஓகே,
லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைட்டும் வந்து ஒவ்வொரு வண்டிக்கு தான் போட முடியும்னு இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இந்த பிராண்டோட லைட்டு பார்த்தீங்கன்னா எந்த வண்டிக்குனாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
எந்த வண்டிக்கும் போடலாமா?
எந்த வண்டிக்கும் போட்டுக்கலாம். 260 வாட்ஸ் வருங்க.
260 வாட்ஸு,
18 மாதங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுண்ணா.
18 மாதம்.
18 மாதம் ரீப்ளேஸ்மெண்ட்டு.
ஓகே,
அதாவது என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்கிறோம் இல்லைங்க, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா டீலர்ஸ் இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்க வந்து அந்த டீலர்கிட்ட வந்து நம்ம என்ன செய்வாங்கன்னா, ஒரு செட்டு கொஞ்சம் சின்ன கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா உடனே நம்ம கொடுத்து உடனே மாற்றிக்கலாம்.
உடனே மாட்டிக்கலாம்.
அதான் நமக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் சொல்கிறோம், அதான் ரீப்ளேஸ்மெண்ட்.
ஓகே,
ஆனால் இதோட விலை பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
முன்னாடி பண்ணிட்டு இருந்தது
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம், 3800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குண்ணா.
என்ன நான் சொல்லி 3800?
ஆமாம், 3000.
நான் 5500 எங்கே இருக்குது, 3800 எங்கே இருக்கே.
ஆமாண்ணா, இது வந்து எப்படின்னா ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். மே மட்டும் கிடச்சி கொடுத்துட்ருக்குன்னா நீங்கள் வந்து இந்த ஹெட்லைட் நீங்கள் எந்த வண்டி கூட மாட்டிக்கலாம்.
சரிங்கண்ணா.
போஸ்டிக்கோட ஹெட்லைட் இருக்குங்க.
ஓகே
இந்த பிராண்ட் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3500 வரும்ண்ணா.
ஓகே, 3500, ரெண்டுமே 3500.
ஆமாம், ரெண்டுமே 3500 வரும்.
ஓகே
ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபாக் லாம்பு இருக்குண்ணா.
ஓகே,
இந்த ஃபாக் லாம்பு வந்து 1300 ரூபா இருக்குண்ணா அது.
1300 ரூபா.
ஆமாங்க.
இதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படிண்ணா இருக்கும்?
ஆனால் பக்காவாக இருக்குண்ணா அது. பாருங்கள், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே, ஓ,
சுற்றியில் லைட் எரியுங்கண்ணா உங்களுக்கு.
ம், ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்குது,
இதோட வெளிச்சம்லாம் எப்படிண்ணா இருக்கும்? பவரு நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா அது. நல்லா இருக்கும்.
இது எப்படிண்ணா எல்லா வண்டிக்கும் மாட்டலாமா இல்லை எப்படிண்ணா இது?
மாட்டி விட்டுக்கும். எல்லா வண்டிக்கும் மாட்டலாண்ணா, எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம் அது.
மோஸ்ட்லி எல்லா வண்டிக்கும் மாட்டிக்கலாம். ஓகே, இது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1300 ரூவா சொல்கிறீங்க இல்லையா? இது வெளில வாங்கினா எவ்வளோ இருக்கும்
ஆமாங்க. ஆனால் வெளியே வாங்கினா ஒரு ரேட் சொல்லுவாங்க, எல்லாத்த விட நான் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன்.
சொல்லுவாங்க? கம்மியாக கொடுப்பீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டின் இருக்குண்ணா.
ஓகே,
இந்த சிங்கிள் டின் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து உங்களுக்கு அப்படியே வருஷம் ஸ்டார்ட் ஆகும்.
1000 ரூபாலேருந்து இருக்கு.
1000, 1200, 1400, 1000 ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் வரும்ண்ணா.
இது பாருங்கள், 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் டென்னு.
ஓகே, இதெல்லாம் வந்து இந்த லோடு ஆட்டோ, லோடு வண்டி அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லா இருக்குன்னா. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது.
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
அது போக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
வண்டிக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சென்ட்ரல் லாக்கு.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ஓகே
ஃப்ரண்ட்டு டிவிஆர் உங்களுக்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு உங்களுக்கு வந்து டிவிஆர் வந்துடும்.
ஓகே, பின்னாடி ரிவர்ஸ் சென்சாரு.
சென்சார் ஐட்டம் வந்திருக்குண்ணா. ஆமாண்ணா, இது எல்லாமே நான் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே.
ஓகே, ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிமேக்ஸில் வந்து எல்லா அக்சசரிஸுமே இருக்குது. ஒரு சிலது நம்ம காமிச்சிருக்க மாட்டோம், ஏன்னா வந்து எல்லா பொருளையுமே நம்ம காட்ட முடியாது. முக்கியமாக ஒரு காருக்கு பேசிக்காக என்னென்ன தேவையோ நம்ம காம்போ ஆஃபரும் கொடுத்தாச்சு, தனியாகவும் நம்ம சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்போட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் ஃபுல்லாகவே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் சொன்னது மட்டும் ஆஃபர் கிடையாது. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வரும்போது புது ப்ராடக்ட் வந்திருக்கும், அதுக்கு எதனா புது ஆஃபரும் இருக்கும். கரெக்டு தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸோ அதனால் நீங்கள் நேரில் வந்து வாங்க. நீங்கள் நேரில் உங்கள் வண்டியை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஒரு ஆஃபர் வந்து அவங்க தருவாங்க. ஸோ இந்த வீடியோவை யாரெல்லாம் வண்டி வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாகவே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஷாப்பை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பராக நம்ம மீட் பண்ணுவோம். தேங்க்ஸ்ண்ணே.